ஆகாசவாணி சுழல் விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை உலக நாடுகள் போற்றும் ஒப்பற்ற தலைவர் பிரதமர் திரு நரேந்திர மோடி. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.
பழமையான பண்பாடும் கலாச்சார பெருமையும் கொண்ட தேசம் இந்தியா. இந்தியாவின் அமைதியையும் ஆன்மீகத்தையும் கலை பெருமையையும் சுற்றுலா தலங்களையும் நாடி உலகெங்கும் இருந்து ஏராளமானோர் இங்கு வருகிறார்கள். நெடுங்காலம் காலனி ஆதிக்கத்தின் கீழ் இருந்த நம் நாடு மீண்டெழுந்து இன்று உலகின் முன்னணி பொருளாதார நல்லரசாக, தொழிற்புரட்சியின் மையமாக, ஜனநாயக அமைதி பூங்காவாக மாறியிருக்கிறது. ஒரு வலிமை மிக்க தலைவரால் நம் தேசம் வழிநடத்தப்படுகிறது. இந்தியாவுக்கு இது அமிர்த பொற்காலம். உலகெங்கும் இந்தியாவின் மதிப்பும் பெருமிதமும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இந்தியாவை நோக்கி உலகின் பல்வேறு நாடுகளின் பெருமுதலாளிகள் முதலீடுகளோடு வருகிறார்கள். உலக தலைவர்கள் இந்தியாவின் மீது அக்கறையும் கவனமும் காட்டுகிறார்கள். உலகை வழிநடத்தும் ஆக பெரும் அமைப்புகளின் தலைமை பொறுப்புகள் இந்தியாவை நாடி வருகின்றன. சர்வதேச அளவில் பதற்றத்தை ஏற்படுத்தும் பல பிரச்சினைகளை தலையிட்டு தீர்க்கும் அளவுக்கு இந்தியாவின் மகத்துவம் உயர்ந்திருக்கிறது. இந்தியாவின் குரலுக்கு உலகம் செவிமடுத்து கவனம் கொடுக்கிறது. ஒரு வலிமை மிக்க தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவரின் கீழ் தேசம் பீடுநடை போடும் காலம் இது. இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு உலகெங்கும் கிடைக்கும் விருதுகளும் பாராட்டுகளும் வரவேற்புகளும் அங்கீகாரங்களுமே இந்தியா உலகின் முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக மாறியிருப்பதை எடுத்துக்காட்டுகிறது. சமீபத்தில் மொரீஷியஸ் நாட்டின் 57வது தேசிய தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்பதற்காக அந்நாட்டுக்கு சென்ற பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு மிகச் சிறப்பான வரவேற்பை அளித்த அந்நாடு பிரதமருக்கு மொரீஷியஸின் உயரிய விருதையும் வழங்கி கௌரவித்தது. இது பிரதமர் திரு நரேந்திர மோடி பெறும் 21வது சர்வதேச விருதாகும். இந்த விருதை பெறும் முதல் இந்தியர் திரு நரேந்திர மோடி. நெல்சன் மண்டேலா உள்ளிட்ட 5 உலக தலைவர்களுக்கு மட்டுமே இதுவரை இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. பல இக்கட்டான நெருக்கடிகளில் உலகம் சிக்கி தவித்தபோது அதிலிருந்து மீண்டு தீர்வுக்கான பாதையில் பயணித்து உலகத்தை மீட்டெடுத்த நாடு இந்தியா. கோவிட் தொற்று பாதிப்பின் போது இயன்ற அளவுக்கு பல நாடுகளுக்கு தடுப்பூசிகளை அனுப்பி உலகின் உயிர் காத்தது நம் நாடு. பொருளாதார நெருக்கடிகளில் நாடுகள் சிக்கி தவிக்கும் போதும் கரம் கொடுத்து காப்பாற்றும் கருணை மனம் கொண்ட நாடு நம்முடையது. இது மாதிரியான மானுட நேய பங்களிப்புக்காக நமது பிரதமர் போகுமிடமெல்லாம் கொண்டாடப்படுகிறார். 2014ஆம் ஆண்டில் முதல் முறை பிரதமராக பதவியேற்றதில் தொடங்கி தொடர்ந்து சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு உலகின் நன்மதிப்பை பெற்று ஒப்பந்தங்களை உருவாக்கி வேலைவாய்ப்புகளை அதிகரித்து வணிக பரிவர்த்தனைகளை மேம்படுத்தி நாட்டின் வளர்ச்சிக்கு அரும்பணியாற்றி வருகிறார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. 2016இல் சவுதி அரேபிய அரசு அவருக்கு தங்கள் நாட்டின் உயரிய சிவிலியன் விருதை வழங்கி கௌரவப்படுத்தியது. அதே ஆண்டு ஆப்கானிஸ்தான் ஹெராத் மாகாணத்தில் இந்திய அரசு உதவியுடன் புனரமைக்கப்பட்டுள்ள நட்புறவு அணையை அந்நாட்டு அதிபர் அஷ்ரப் கனியுடன் இணைந்து பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஆப்கானிஸ்தான் நாட்டின் உயரிய விருது பிரதமருக்கு வழங்கப்பட்டது.
2018ஆம் ஆண்டு பாலஸ்தீனம் சென்றார் பிரதமர் திரு மோடி. ஒரு இந்திய பிரதமர் பாலஸ்தீனம் சென்றது அதுவே முதல் முறை. அந்த நிகழ்வில் பாலஸ்தீன அரசு சார்பில் வெளிநாட்டினருக்கு வழங்கப்படும் உயரிய விருதான கிராண்ட் காலர் விருது அவருக்கு வழங்கப்பட்டது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடன் உறவுகளை பராமரிப்பதில் பிரதமரின் முயற்சிகளை பாராட்டி கடந்த 2019ஆம் ஆண்டு அந்நாட்டின் உயரிய விருதும், பஹ்ரைன் அரசு சார்பில் அந்நாட்டின் உயரிய விருதும் வழங்கப்பட்டன. 2020ஆம் ஆண்டில் அமெரிக்கா இந்தியா இடையிலான உறவை உயர்த்தியதற்காக அந்நாட்டின் உயரிய விருது பிரதமர் திரு மோடிக்கு வழங்கப்பட்டது. இந்தியாவுக்கு மிகவும் நெருக்கமான நாடான ரஷ்யா இரு நாட்டு நல்லுறவை மேம்படுத்துவதில் சிறப்பான பங்களிப்பை வழங்கியதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு ரஷ்யாவின் மிக உயரிய விருது 2024ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. இவை தவிர்த்து நைஜீரியாவின் தேசிய விருது, டொமினிகா நாட்டின் கௌரவ விருது, கயானா, பார்படாஸ், குவைத் நாடுகளின் மாபெரும் அங்கீகாரங்களையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி பெற்றுள்ளார். இவை மட்டுமின்றி உலகின் பல நாடாளுமன்றங்களில் இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடியின் குரல் ஓங்கி ஒலித்திருக்கிறது. Guyana, America, Australia, Mauritius, Bhutan, நேபாளம், இலங்கை, மங்கோலியா, ஆப்கானிஸ்தான், மாலத்தீவு நாடுகளின் நாடாளுமன்றங்களிலும் பிரதமர் திரு நரேந்திர மோடி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று உரையாற்றியிருக்கிறார். சுதந்திரமடைந்த 75 ஆண்டுகளில் உலகத்தையே வழிநடத்தும் ஓரிடத்தை இந்தியா எட்டிப் பிடித்திருப்பது நாமெல்லாம் பெருமிதப்படத்தக்க செய்தி என்றால் மிகையல்ல. உலகெங்கும் பயணித்து அந்நாடுகளின் மக்கள் மனதை வென்று இந்தியாவின் மகத்துவத்தை பறைசாற்றி வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பணி என்றென்றும் போற்றுதலுக்குரியது.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை உலக நாடுகள் போற்றும் ஒப்பற்ற தலைவர் பிரதமர் திரு நரேந்திர மோடி. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.